வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்ப பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல வரேன். ஒரு ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, அதில் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. அதில் ஒரு இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஒரு மன உளைச்சலாக இருந்தார். ரொம்ப இதையும் சகிச்சிக்க முடியாமல் ஒரே வேதனையாக இருந்தார். ஒரு ஸ்டேஜில் அவர் என்ன பண்ணிட்டார், சரி நம்ம இனிமேல் இங்கே கண்டினியூ பண்ணக்கூடாது, நம்ம ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நேராக போனார். ஹெச்ஆர் பார்த்தாரு. ஹெச்ஆர்கிட்ட போய் ரெசிக்னேஷன் கொடுத்தாரு. ரெசிக்னேஷன் கொடுத்ததும் அவர் என்ன காரணம்னு கேட்டார். இங்கே வந்து கா ஆஃபீஸில் இருக்கவங்களாம் நிறைய புரளி சொல்லிகிட்டே இருக்காங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பற்றி குறையாக சொல்கிறாங்க, என்னை பற்றியும் குறையாக சொல்கிறாங்க, கம்பெனி பற்றி என்ன குறையாக சொல்கிறாங்க. எனக்கு அது மாதிரி அவங்களோட வச்சு வேலை வாங்க வேலை செய்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு மன உளைச்சல் ஆகுது அப்படின்னு ரொம்ப வேதனையாக சொன்னார். சரி ஆமாம், நீங்கள் மோ போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதனால் அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது, சரி அது உங்களுடைய விருப்பம், சரி நாளைக்கு காலைல வாங்க அப்படின்னாரு ஹெச்ஆர். சரின்ட்டு போனார். போயிட்டு அடுத்த நாள் காலைல வந்தார். காலைல வந்தவுடனே ஹெச்ஆர் போய் பார்த்தாரு. ஹெச்ஆர் வந்து சரி நீங்கள் போகணும் முடிவு பண்ணிட்டீங்க, நான் ரிலீவ் பண்ணிடுறேன், அதுக்கு முன்னே ஒரு சின்ன வேலை, அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போ போகிறதே போகிறீங்க, அதை செஞ்சுட்டு போங்கன்னாரு. சரி சொல்லுங்கள் நான் செய்கிறேன் அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, இந்த டம்ளர் இருக்குது, இந்த கண்ணாடி கிளாஸ் எடுத்துங்க, இதில் தண்ணி ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க, ஊற்றிட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நேராக நம்ம ஆஃபீஸை அப்படியே போயிட்டு சு சுற்றி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இங்கே வந்து இங்கே வச்சுருங்க. அது போகும்போது கொஞ்சம் கூட தண்ணி சிந்தக்கூடாது, தண்ணி வந்து அப்படியே இருக்கணும், பாட்டிலில் அது டம்ளரில் கிளாஸ் கண்ணாடி கிளாஸில் அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆ சரி அவ்வளோதானே, சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். தண்ணியை ஊற்றுவாங்க. கொஞ்சம் ஆடினாலும் தண்ணி தழும்பிடும், அது மாதிரி லெவலில் ஊற்றி வச்சுருப்பாங்க. உடனே அவர் அவர் ஹெச்ஆர் சொன்ன வேலையை எடுத்து டம்ளர் எடுத்துக்கிட்டு அப்படியே போனார். பொறுமையாக போனார். அவருடைய கவனங்கள் பூரா வந்து டம்ளரில் இருக்க தண்ணி சிந்தக்கூடாதுன்ற மாதிரி அதுதான் கவனம் இருந்தது. அப்படியே போனார். போயிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு மறுபடியும் ஹெச்ஆர்கிட்ட வந்தார். ஹெச்ஆர்கிட்ட வந்து ரொம்ப பெருமிதமாக சொன்னார், சார் ஒன்றும் ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சிட்டேன், இப்போ நான் போகலாமான்னாரு. சார் ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். இப்போ யாராவது ஏதாவது பேசுனாங்களா, புரளி பேசுனாங்களா, ஆஃபீஸில் ஏதாவது குறை சொல்லிட்டு இருந்தாங்களா அப்படின்னாரு. அது தெரில எனக்கு, நான் கவனிக்கலை, நான் வந்து அதெல்லாம் கவனிக்கலை, யாரும் குறை சொன்ன மாதிரி எனக்கு தெரில அப்படின்னாரு. அப்போ தான் அவர் சொன்னார், ஹெச்ஆர் பிரச்சனை வந்து உங்ககிட்ட தான், அது மாட்டும் அவங்கவுங்க குறை சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் தெ தெளிவாக இருந்தீங்கன்னா மற்றவங்க செய்கிற கெட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து உங்கள் வேலையில் சரியாக இல்லாததுனால, கவனம் சிதறதுனால மற்றவங்களோட இதை பற்றி யோசிக்க தோணுது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அப்போ தான் அந்த இவரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரும் புரிஞ்சுக்குவார், ஆமாம் நம்ம வந்து நம்ம வேலையை செய்யாமல் மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்றதே பார்த்தோம், அதனால தான் இந்த இடர்பாடு அப்படின்ட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இப்போ முடிவு பண்ணுங்கள், நீங்கள் போகிறதா வேலையிலே இருக்கிறதா போ போகிறதா நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னுவார். இல்லை நான் கண்டினியூ பண்ணுறேன், நான் என் வேலையை மட்டும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அதான் எங்கே போனாலும் எந்த இடத்துல போனாலும் புறம் பேசுகிறவங்க குற்றம் சொல்கிறவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது சரியா அப்படின்றத மட்டும் வேலையை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே இருந்தோம்னா எந்த இடர்பாடும் இருக்காது என்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.